அன்போடி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஐயா வைகுண்ட அவதாரத்தை இன்னும் மக்கள் பூரணமாக உணர்ந்து கொள்ளாத ஒரு நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்தது சம்பூர்ண தேவன்தான் ஐயா வைகுண்டராக வந்து விட்டானோ என்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு இன்னும் மக்களுடைய மனதிலே ஊறிக்கொண்டு தான் இருக்கிறது. அதை சில ஆள்கள் எங்களுடைய பாட்டாதான், அதாவது சம்பூர்ண தேவன் தான் எங்கள் பாட்டா, அந்த பாட்டா தான் இப்போ வைகுண்டரா வந்தார், இருபத்தி நான்கு ஆண்டுகள் அவர் எங்களுடைய பாட்டாவாக இருந்தார், அந்த இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து அவர் திருச்செந்தூர் கடலுக்குள்ளே போய் நாராயணனிடம் விஞ்சை பெற்று ஐயா வைகுண்டராக நாராயணனுடைய பத்தாவது அவதாரமாக இந்த லட்சணம் சாமிதோப்பில் வந்தார் அப்படி என்று ஒரு தவறான ஒரு நிலைப்பாடு இந்த மக்களிடம் அது பலவந்தமாக ஊட்டப்பட்டு வருகிறது. இதில் எந்த ஒரு வித உண்மையும் இல்லை. இதில் சில சூட்சுமங்கள் அடங்கியிருக்கிறது. அந்த சூட்சுமங்களை நம்ம உணரணும்னா அகிலத்திரட்டு அம்மானை நம்ம பூரணமாக படிக்கணும். ஆனால் அந்த சூட்சுமத்தை மட்டும் நம்ம விட்டுட்டு அந்த வைகுண்ட அவதாரத்தை பார்க்கும்போது சம்பூர்ண தேவன் வைகுண்டர் ஆகவில்லை. சம்பூர்ண தேவன் நம்மை போல கலியளிக்க இந்த பூமியிலே பிறந்தான். அதாவது கலி இருளை அகற்றுவதற்காக பிறந்தான். அவனுடைய கலி இருள் அகன்று அவனுடைய உயிரானது ஞான முதிர்ச்சி பெற்றதும் அந்த உயிருக்கு அந்த பேரை அருள்கிறார். அதாவது ஞான முதிர்ச்சி அந்த அந்த பேரை அருளிவிட்டு அதோடு சம்பூர்ண தேவனுடைய அந்த வரலாறு முடிவடைகிறது. அதன் பிறகு ஐயா நாராயணரே, அந்த ஆதி நாராயணரே மகரத்துள் சென்று வைகுண்டமாக வெளிப்பட்டார். அதனால சாட்சாத் அந்த நாராயணர் தான் இங்கு வைகுண்டமாக வந்தார் என்பதுதான் உண்மை. இதை நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். இதை நம்ம அகிலத்திரட்டில் இதுக்கு சாட்சியங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அகிலத்திரட்டை உணர்ந்த மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் இன்னும் ஏற்றுக்கொள்ள மனதில்லாத மக்களுக்காக நம்ம ஒரு விஷயத்தை இங்கே நம்ம பேசுகிறோம். என்னன்னா, அகிலத்திரட்டு எழுதப்படுவதற்கு முன்பே வந்த ஒரு பாடல், அதை பழம் பாடல்னு சொல்கிறாங்க. அது எந்த ஆண்டு எழுதப்பட்டது என்பதும் தெரியல, அதை யார் எழுதினார் என்கிறதும் தெரியல. ஆனால் வைகுண்ட அவதாரத்தை மிக தெளிவாக உணர்த்தியிருக்கிறது ஒரு விருத்த பாடல். ஆனால் கண்டிப்பாக இது அகிலத்திரட்டு அம்மானைக்கு முன்பாக எழுதப்பட்டது. உலகத்திற்கு அகிலத்திரட்டு அம்மானை அருளப்படுவதற்கு ரொம்ப காலத்திற்கு முன்பு எழுதப்பட்டது என்பதை மட்டும் நம்ம இதில் உணர்ந்து கொள்ளலாம். அந்த பாடல் ரொம்ப அய்யாவழி மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை நம்ம ஐயாவை அறியாத மக்கள், தவறாக ஐயாவினுடைய அவதாரத்தை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம கண்டிப்பாக இதை நம்ம எடுத்து சொல்லணும். அந்த வகையில தான் இந்த பாடலை நம்ம சொல்றோம். அறம்பழுத்த கனிரசமே கலியறுக்க மானிடராய் மகரமதுள் வைகுண்டம் தோன்றி திறம்பெருத்தோமென்று திறம்பெருத்தோமென்று கலிபிடித்து அவரவரே நமக்கு மேல் ஒன்றுமில்லை என்றார். பரங்கனிதான் கலியதனுள் ஐந்து ஒன்று தவங்களித்து கலிதன்னால் சாக மனம் பொறுத்த சான்றோரை காப்பேனென்றார். வான்முனியும் நான்முகனும் வரம் ஈந்தாரே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலை ரொம்ப தெளிவாக சொல்லப்படுகிறது. அதாவது அறம்பழுத்த கனிரசமே இந்த கலியை அழிப்பதற்காக மகரத்திலிருந்து வைகுண்டமாக வந்தது என்று. அவர் ஏதோ மனுஷனாக பிறந்து வந்ததாக இங்க ரொம்ப தெளிவாக சொல்றது இல்லை என்கிறது. மகரத்திலிருந்து தான் அவர் வந்தார் என்பதை அருமையாக சொல்கிறார். அதன் பிறகு இந்த மக்கள் எல்லாம் நமக்கு மேல ஒன்றும் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில அவருடைய அவதாரம் நிகழ்ந்ததையும் இங்கு சொல்கிறார். அது மாதிரி ஆறு ஆண்டுகள் அவர் என்ன பண்ணார், தவம் செய்தார் என்பதையும் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இன்னும் வான்முனியும் நான்முகனும் வரம் ஈந்தாரேன்னு சொல்றார். வான்முனினா சிவன், நான்முகன்னா பிரம்மா. முப்பொருளிலே அந்த இரண்டு பொருளும் அந்த நாராயணருக்கு வரம் ஈந்து அந்த நாராயணர் வைகுண்டமாக வந்தார் என்பதையும் இந்த விருத்த பாடல் மிக தெளிவாக சொல்கிறது. அதனால இது அகிலத்திரட்டு சாராத ஒரு விருத்தம். அகிலத்திரட்டு தோன்றுவதற்கு முன்பே எழுதப்பட்ட ஒரு விருத்தம். அதனால இது ரொம்ப தெளிவாக நம்ம சொல்கிறது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இங்கே இல்லை. அதனால வைகுண்டமே நாராயணமே வைகுண்டமாக வந்தார் என்பதையும், சம்பூர்ண தேவன் இங்கு வைகுண்டர் ஆகல, சம்பூர்ண தேவனுக்கும் வைகுண்டருக்கும் இங்கு சம்பந்தம் இல்லை. சம்பூர்ண தேவன் நம்மை போல ஒரு உயர்ந்த ஒரு உயிர், அது ஞான நிலையை பெற்றுவிட்டது என்பதையும் நம்ம இந்த பாடலின் மூலம் உணர்ந்து கொள்வோம். இன்னைக்கு ஐயா வழியை பற்றி வேறு விதமாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லோருக்கும் நம்ம இந்த பாடலையும் இந்த பாடலுடைய உள் அர்த்தத்தையும் நம்ம எடுத்து சொல்வது நம்மளுடைய கடமையாக நம்ம கொள்வோம். ஐயா.